அப்பா முனீஸ்வரா, நான் எந்த தொழில் பண்ணாலும் விளங்க மாட்டேங்குது. நீங்க என் கூட இருந்து நல்ல வழியை காட்டணும். அழகுன்ற சொல்லுக்கு முனியையா நீங்க
கோடீஸ்வரா, எப்பா கோடீஸ்வரா, அட ஒன்னதான் கோடீஸ்வரா, இங்க வாப்பா.
என்னவா?
அட ஆமாப்பா,
இவனுக்கு ஒரு வேளை கண்ணுன்னு தெரியலையா? என்ன பார்த்து கோடீஸ்வரன் சொல்ற?
வா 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 வா, இப்படி உக்காரு, முதல்ல உக்காருப்பா.
9 ரூபாய பஸ்ஸுக்கு கரெக்டா வச்சுக்கிட்டு ஓட்டப்பிடாரத்துக்கு போறவனை கூப்பிட்டு மூச்சுக்கு 300 வாட்டி கோடீஸ்வரன் ஆயிருவேன் கோடீஸ்வரன் ஆயிருன்னு சொல்ற.
ம் ம்
அப்படி மண்டையில போட்டன.
உன்னை சுத்தி ஒரு நல்ல ஒளிவட்டம் தெரியுது.
வெயில் அதிகமா அடிக்குது, உனக்கு அப்படித்தான் தெரியும்.
நீ பெரிய ஆளாக போற. எங்க உன் கைய கொண்டா?
கொடுத்துருவோம்.
உன் கையில ரெண்டு கருணாகம் பின்னி கிடக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, நீ நம்பர் 2 பிசினஸ் பண்ணா சீக்கிரம் நம்பர் 1 வருவேன்னு சொல்லுது.
என்ன சொல்லுது?
அதனால உன் பையில இருக்கிற பணத்தை எடுத்து பக்கத்துல இருக்கிற சாமிக்கு குருதட்சணையா வச்சேன்னா நீ எப்படி பெரிய ஆளாகிறங்கிற திட்டத்தை நான் உனக்கு சொல்றேன்.
எங்க சாமி ஒரு வேலை வேலை கொடுக்குறாங்கல்ல, ஏதோ நீ சொன்னதுனால நம்பி வைக்கிறேன். நல்ல விஷயமா பார்த்து சொல்லுங்க.
கொண்டா கைய. உன் கைரேகையை வச்சு பார்க்கும்போது உன்னால ஒரு வேலையும் உருப்படியா பார்க்க முடியாது. அப்படியே நீ பார்த்தாலும் எவனாவது ஒருத்தன் ஊட பூந்து உன் தொழிலையே கெடுத்துருவான்.
என்ன சாமி கூட இருந்து பார்த்த மாதிரியே சொல்றியே?
அது மட்டும் இல்ல, சான் ஏறுனா முளம் சறுக்குமே.
சாமி, குதிரைய வாங்கி கொடைக்கானல்ல பொழைச்சுக்கலாம்னா சாரதா டீச்சர் மைய கொலைக்கேசுல நீ மாட்டி விட தெரிஞ்ச. சரி போனா போகுதுன்னு 4 மாடை வாங்கி பாலுக்கிறது பொழைச்சுக்கலாம்னு பார்த்தா என்னை இடையிலே கூப்பிட்டு சீட்டு விளையாட வச்சு என் காசை பறிச்சு என்னை சின்னாவனமா ஆக்க பார்த்தாங்க. தொலையில போனா தொல்லை இல்லாம இருக்கலாம்னு நாமக்கல்ல பிரட்டா போட்டு பொழைச்சுக்கலாம்னா 4 பேர் வந்தாங்க சாமி புள்ளைய தூக்கணும்னு. கடைசியில என்னைய பெரட்டா மாவு மாதிரி பெரட்டி எடுத்து விட்டாங்க சாமி. சரி ஊருக்குள்ள பஞ்சாயத்து தலைவர் ஆயிரலாம்னா பால் டாயில குடிச்சிட்டேன் பால் டாயில குடிச்சிட்டேன்னு சொல்லி கர்ணம் தப்புனா மரணம்னு அங்க இருந்து தப்பிச்சு வந்தேன் சாமி. நம்ம சொந்த ஊரு தூத்துக்குடியில எம்எல்ஏவுக்கு நின்று நதிநீர் திட்டத்தை எடைச்சு வச்சிடலாம்னு பார்த்தா நன்றி எட்ட வயவுலைய நாய் அடிக்கிறாப்புல துரத்து துரத்தி அடிக்கிறாங்க சாமி.
இது வரைக்கும் நீ போனது 1 வே, இனிமே போக போறது 2 வே.
டூவேனா
கஞ்சா கடத்துறது, கள்ளச்சாராயம் காய்ச்சறது, கள்ள நோட்டு மாத்துறது, குழந்தைய கடத்துறது, செயின் அக்குறது.
இந்த நக்குறதெல்லாம் இருக்கட்டும், என்ன பார்த்தா முள்ள மாதிரி போய் முடிச்சு வைக்க போய் மாதிரியா இருக்கு. எனக்கு இது ஒத்து வருமா?
அப்ராணியா இருக்கவன்லாம் அக்யூஸ்டா இருக்கான். அதான் என்னைக்கு உள்ள ட்ரெண்டு. நான் சொல்றதை நம்பு, நீ சீக்கிரம் பெரிய ஆளாயிடுவ.
சரி சாமி, இவ்வளவு தூரம் சொல்றிய, பண்ணிதேன் பாப்போம்.
செஞ்சு பாரு பாரு,
நல்லா இருக்கிறோம்னு சாமி கிட்ட ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்க.
அதை சொல்லு முதல்ல. நல்லா இரு, உன் தொழில் நல்லபடியா நடக்கும். போ போ.
யோ யோ யோ, என்ன பணத்தை தூக்கிட்டு போற?
இல்ல சாமி, இங்க இருந்தே தொழில ஸ்டார்ட் பண்ணலாம்னு பார்த்தேன்.
அடப்பாவி, குருவுக்கு துரோகம் பண்ணாதப்பா, பணத்தை கொடுத்துறியா?
புடவை புடவை, தமனா புடவை இருக்கு, நமிதா புடவை இருக்கு, திரிஷா புடவை இருக்கு. வா வா, போனா வராது, பொழுது போனா கிடைக்காது.
ஹலோ புடவைக்காரே,
வா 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 வா.
தமிதா புடவைன்னா என்னன்னு?
டேய் மான கட்டவனே, புடவை வாங்க வந்தியா போட்டு வாங்க வந்தியா?
புடவை வாங்கத்தானே வந்தேன்.
அப்ப பேசா புடவை வாங்கிட்டு போடா.
பிடிச்ச புடவை தானே வாங்க முடியும்.
ஆஹா, இவன் ஒரு ஆளு தினுசா இருக்கானே, ஒருவேளை உனக்கு திரிஷா புடவைத்தையும் பிடிக்குமோ? சொல்லி பாப்போம். தம்பி, திரிஷா புடவைங்கிறது. டேய், இதுக்கு ஏன்டா வாய ஆண் புழக்கிற? நான் என்ன சொல்ல வரேன்னா, சிறுசா இருக்கிற உடம்ப பெருசா காட்டும்னு சொல்ல வாரேன்.
ஓ அவ்வளவுதானா? எனக்கு தமிழா புடவே கொடு.
நீ பணத்தை கொடு. இந்தா.
இல்ல 300 ரூபா இருக்கு.
சரி போ போ. ச்சே, சுத்த சோம்பேறி பயலா இருக்கானே இவன்ட்ட என்ன இவன் பொண்டாட்டி எப்படி தேவாழ்றாளோ.
புடவைக்காரே
யாரு?
இங்க வரோம்.
ஆஹா, கழுத்துல செயின் ஒளி அடிக்குதே, தொழில ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதே. பாட வெயில்ல தெரிஞ்சிட்டு வந்தா துணியை நீ இந்த ஆத்தா உட்கார வைக்கிற. இது நமிதா புடவை, இது திரிஷா புடவை, இது தமனா புடவை. எதுமா வேணும்?
புது புடவை எதுவும் இல்லையா?
அது புடவை வைக்க வந்த ஒன்றையில கேட்கணும். நான் உன் கழுத்துல கிடக்கிற செயினை கழட்டிட்டு போக வந்திருக்கேன், என்கிட்ட கேள்விக்கு மேல கேள்வி டீச்சர் மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க.
என்ன புடவைக்காரே இப்படி யோசிக்கிறீரு?
அம்மா, புது புடவை இருக்கு காட்டுறேன். இந்தாங்க, எப்படி இருக்கு? இத பாருங்க, எப்படி இருக்கு? பாடு ரெட்டை பாடு. இங்க பாருங்க, காரைக்குடி பட்டுச்சேலை கட்டிட்டு போனா பல பலன்னு இருக்கும்.
இது கொஞ்சம் பரவாயில்ல. என்ன ரேட்டு?
ஒரு சேலை 500 ரூபாமா.
ஒரு சேலை 500 ரூபாயா?
அம்மா, ரெண்டு சேலை எடுத்தா ஒரு சேலை பிரி.
ஒரு சேலை எடுத்தா
அதுக்கு ஐட்டம் வச்சிருக்கல, இந்த இருக்கு செண்டுமா. அடிச்சா அப்படி மன மன மனன்னு மணக்கு இந்த அடிக்கிறேன்.
வாசனை வருமா?
மானங்கட்ட சிரிக்கி புடவைய வாங்கணுமா அனுப்பணுமா இல்லாம இந்த ஆறு அறுத்துக்கிட்டு இருக்க. உன்னை அப்படி கொமட்டுல குத்து நானு. தங்கம்மா பித்தாளையா? தங்கந்தே.
அண்ணே வணக்கண்ணே.
நீ யாரு?
என்ன தெரியலையா?
ஆமா, இவர் பெரிய தூத்துக்குடியில கப்பல் ஓனரு, இவரை தெரிஞ்சுக்கிறதுக்கு. போடா போடா.
அட என்னண்ணே, பாளையங்கோட்டை ஜெயில 10 நாளா ஒன்னா உட்காந்து கழுவினுமே, ஞாபகம் இல்ல? நல்லா யோசிச்சு பாரு.
டேய், ஞாபகம் வந்துருச்சுடா. எல்லாரும் பேங்க்ல பணத்தை போட்டு அதை எடுக்கிறதுக்கு ஒரு கார்டு கொடுப்பாங்க.
ஆமா,
அதை எடுக்க தெரியாம அந்த மிஷினை வீட்டுக்கு களவான்ட்டு வந்து அந்த கேஸ்ல உள்ள வந்தவன் தானே நீ.
அதாவது அது விடுங்கண்ணே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யற மாதிரி ஒரு அருமையான திட்டம் வச்சிருக்கேன்.
என்னடா சொல்ற?
ஒவ்வொரு மாசமும் 30ஆம் தேதி ஃபேக்டரியில வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்காக ஒருத்த 10 லட்சத்தை எடுத்துட்டு போறான்.
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
நாளைக்கு தேதி 30, ஒரு 10,000 ரூபாய் தலை ரோட்ல சிதறி விட்டீங்கன்னா காசுக்கு ஆசைப்பட்டு காரை நிப்பாட்டிட்டு வந்து அந்த பணத்தை பொறுக்குவான். அந்த கேப்ல கார்ல இருக்கிற பணத்தை நாம ஆட்டை போட்டுடலாம். எப்படி?
முட்டாள் முட்டாள், எவனாச்சு 10,000 ரூபாய்க்காக 10 லட்சத்தை விட்டு போவானா?
அட என்னண்ணே, பணம்னா பணமே வாய பழக்கம், ஒரு பணக்கார வாய பழக்க மாட்டானா?
டேய், அவன் காரை பூட்டிட்டு வந்தானா என்ன பண்ணுவ?
ஏன் ஒரு நல்ல விஷயம் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவசரமே பேசுற? உன் வாயில நல்ல வார்த்தை வராதா?
திட்டம் நல்லாத்தே இருக்கு. 10,000 ரூபாய் பணத்துக்கு எங்க வருது?
நீ செயின் ஆட்டை போட்டதை நான் பார்த்துட்டேன். இந்த திட்டத்துக்கு மூளை என்னது, முதலீடு ஒண்ணுது. சரியா? 10 லட்சத்தை அடிக்கிறோம், ஆளுக்கு 5 லட்சமா அள்ளிக்கிட்டு ஓடுறோம்.
ஓகே
ஓகே. ஹலோ
சொல்றா.
அண்ணே, வெள்ளை கலர் கார் வந்து தெரியுதா?
ஆமா வருது.
அப்புறம் என்னண்ணே, தொழிலை சீக்கிரம் ஆரம்பிங்க.
பணத்தை போட்டுறவா?
அட என்னண்ணே யோசிச்சுக்கிட்டு அள்ளி சிதறி விடுங்கண்ணே.
என்ன கார் நிக்குது? அனாதி பயவுல ஆட்டைய போடுறதுக்கு ஐடியா கொடுத்துட்டு இந்த காருக்குள்ள வந்து இறங்குது.
அடே வட்டா பாய்.
அடிச்ச செயினைய ஆட்டைய போட்டு இந்த பெட்டியை விட்டு போறானே. அப்படி இந்த பெட்டிக்குள்ள என்னத்தை வச்சிருப்ப? பாப்ப பெட்டியை திறந்து. அட அனாத பயவில்ல, செங்கலை வச்சதுக்கு கொஞ்சம் சிமெண்டையும் மண்ணையும் வச்சிருந்தா குழைச்சு கக்கூசாச்சு கட்டியிருப்பேன் நான்.
கிளிப்புலதான் முதலாளின்னு எல்லாரும் முறுக்கிட்டு தெரியாதீங்களா? உங்களுக்கு கணக்கு வழக்கு பாக்குற முதலாளியே நான் தான். ஒழுங்கா வேலையை பாக்க.
இது கிளிப்பிளிக்கு தெரியுமா?
ராக்கம்மா, இங்க வாத்தா, வாடியன் செல்லம்.
என்னையா
இந்தா, இதை அப்படியே குனிஞ்சு வளைஞ்சு மாட்டுக்கு போடு.
என்ன சொன்ன?
அட குனிஞ்சு வளைஞ்சு போடுமா, அப்பதான் மாடு மூடா பால் கறக்கும்னே.
இது என் புருஷனுக்கு தெரிஞ்சது உன் முக்கா டவுசர் கிழிஞ்சிரும். போயா.
அட எப்பயுமே சீவராசி மேல அன்பு செலுத்த பாருங்க, அப்பதான் ஆயுசு கூடும். எல்லாத்தையும் தப்பா எடுத்துக்கிறது. பெரிய ஒபாமாட்ட பேசுறாரு, வேலையை பாடுறா. ரெண்டு கால்ல நின்னாலே உனக்கு பேலன்ஸ் இருக்காது, இதுல ஒத்த கால்ல நில்லு. தம்பி பாதி என்ன 2 ஸ்கிரேப் பாட்டுன்னு ஒண்ணு விக்கிறாங்க, அதை வாங்கி குரியா. எது உருளுது எது நடக்குதுன்னு தெரியவே மாட்டேங்குது. நான் வளர்ந்துட்டேனே மம்மி, நீ ஆயுசுக்குன்னு சொல்ல முடியாது.
இப்ப என்ன?
ஐயய்ய, தேனினா பல மலர்களை தாண்டி தான் வரணும்.
நீ தேனி இல்ல வண்டு.
அடி குண்டு சுந்தரி நீயும் சுந்தரன் நானும்.
எப்ப பாரு சேச்சி கூடயே சுத்துற.
ஓ மாதா எங்கள் குலமாதா குலங்காக்கும் கோமாதா. நமிதா, முதலாளி பாட்டை கேட்டு மூடாயிட்டியா? ஐயோ அம்மா,
துதிய மாத்தி பாடிட்டேடா.
கரெக்டான டூன்ல பாடுறதுக்கு நான் என்ன பி சுசீலாவா இல்ல இளையராஜாவா? அல்லையில முட்டிப்புட்டியே.
நான் ஜேச்சியோட பேசுவேன் பழகுவேன், ஆனா ஓ மேலதான் அன்பு செலுத்துவேன். இருக்க நினைச்ச ஒரு உம்மா கொடு.
டேய், அங்க என்னடா நீ பண்ற?
சும்மா சும்மா.
நீங்க வாடா. ஏய், நீ உட்கார்ந்து நல்லா தவிட்ட கரமா, நீ வாடா.
உனக்கு பொறுக்காத.
ஏண்டா சப்பானி மாதிரி நான் விழுந்து சரிஞ்சு போய் கிடக்குறேன், அங்க என்னடா உனக்கு சாப்பாடு? என்ன சேச்சி ஓதுல மட்டும் கறவை கம்மியா இருக்கு?
தீவனம் சரியா போட்டா தானே.
அட தீவனம் உனக்கா மாட்டுக்கா?
எனக்கு எதுக்கு നിങ്ങളടുത്തിൽ കേൾക്കണം?
அப்படின்னா
ഇപ്പൊ എന്താ കറവ കൂടുതൽ വേണം അല്ലേ?
ஆமா.
സിംഗക്കുട്ട വന്ന് കറ.
டேய், ரெண்டு பேர் இருக்கும் போது அவனை மட்டும் நீ எதுக்கு கூப்பிடுற? முதலாளிங்கிற பையன்
செத்த கிளிக்கிட்ட ஜோசியம் பார்த்து എന്താ பிரயோஜனம்?
மட்டமா பேசிவிட்டாளே, நான் கொடி ஏத்தும் போது பாத்துட்டாலோ?
முதலாளி தனாமா குடியேத்துவீங்க.
டேய், எங்க ஊர்ல டவுசர் போடுறதாண்டா கொடி ஏத்துறதுன்னு சொல்லுவாங்க, அத நீ தப்பா நினைச்சுக்கிறாடா.
ഇപ്പൊ ഞാൻ എന്ത് ചെയ്യണം?
நீ ஒண்ணு செய்ய வேணா, இவன் பேச்சிலே உனக்கு சந்தா கட்டி விடுவேன், இவன்ட்ட ஜாக்கிரதையாரு. நீ போ, நீ வாடா.
முதலாளி, இவங்க கறவைக்கு நான் வேணா கோ ஆபரேட்டிவ் பண்ணட்டுமா?
நீ எந்த கோவா ரொட்டி பண்ண வேணா, கொலை பண்ணிப்பிடுவேன். நீ வாடா, நீ போ.
എന്റെ തമിഴ്നാട് മമ്മൂട്ടി. ஏ சிங், ஒரு பாட்டு பாடு.
உசுரே போகுது உசுரே போகுது, நீ கொஞ்சம் பால பீச்சையிலே.
போங்க, எனக்கு இந்த பாட்டே பிடிக்கல.
ஏன்
നിങ്ങള് രാവണല്ല രാമൻ.
அப்படியா? கிளி மாஞ்சாரோ கண்ண குழி மாஞ்சாரோ மலை கனி மாஞ்சாரோ, யாரோ யாரோ எப்படி?
நல்லாதான் இருக்கு, ஆனா பல்லதான் வளர்க்க மாட்டீங்க.
ஏன் அப்படி பேசுற? உன் பக்கத்துல வரும்போது தான் கோமிய வாசனை அடிக்குது. நான் எனக்காவது சொல்லியிருக்கேனா? போ, உன்னை பிடிக்கல எனக்கு.
இப்ப எப்படி ஏறி இருக்கு?
ஐயோ
நான் கறவைய சொன்னிச்சாச்சி, நீ பாட்டுக்கா தப்பா நினைச்சுக்கிறாம.
ஐயோ
டேய், யாராவே இங்கிட்டு பள்ளிக்கூடம் பெருமாள் மாதிரி படுத்து கிடக்குறது யாரா?
முதலாளி, நான் தான் முதலாளி. கோச்சுக்கிறாங்க முதலாளி. இந்த வரேன் இந்த வரேன் இந்த வரேன்.
எந்திரா, இங்க வாடா. அங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
முதலாளி, மாட்டை தடவி கொடுத்துட்டு இருந்தேன்.
ஏன் மாட்டை தடவி குடுக்குற?
இல்ல முதலாளி, இந்த மாதிரி மாடெல்லாம் தடவி கொடுத்தாத்தே மூடாகி நிறைய பால் கறக்கும். இந்த பாலெல்லாம் கொண்டு போய் வித்து நீங்க பெரிய தொழிலதிபர் ஆகணும்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
நீ எதுக்கு பிளான் பண்றீன்னு தெரியும். பிளான் பண்ணிட்டீலா இல்ல பில்டிங் கட்டிட்டீலா?
அல்ல அல்ல, பூச்சி வேலை மட்டும்தான் பாக்கி.
ஆமா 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 ஆமா.
அல்ல சிங்.
இங்க பாரு சேச்சி, அவர் கையத்தான் பிரிப்பாரு, காதல பிரிக்கவே மாட்டாரு.
என்னாச்சு கோபால்?
ஒண்ணும் ஆகல, இன்னமத்தே ஆக்க போறேன்.
ஐயோ, நீங்கள் முதலாளி, நான் தொழிலாளி.
போது, ஒரு டிஃபரன்ஸுக்காக முதலாளின்னு ஒதுங்கி இருந்தது. இந்த மீல முதலாளி தொழிலாளி ஒண்ணுதே. நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து இண்டஸ்ட்ரியை ஸ்ட்ரைக் இல்லாம நடத்துவோம்.
ஐம்பதிலும் ஆசை வரும், ஆசையுடன் பாசம் வரும், இதில் அந்த ரங்கம் கிடையாதம்மா. நான் சில நாள்
போதும் கோபால், உடைந்து விடுவீர்கள். கோபால்
தூங்கிராத, பாட்டுத்தே முடிஞ்சிருக்கு, படம் என்ன முடியல.
கோபால்
கவலைப்படாத, side angle, low angle, left angle, right angle, எல்லா ஆங்கிளையும் லாக் பண்ணிட்டு நம்மள ஒரு பய பார்க்க முடியாது. வா கிட்டக்க.
முதலாளி, முதலாளி
மூடா இருக்கும் போது ஏன் முதுகு நீ எப்படி வந்த?
பயப்படாதீங்க, தாப்பாங்கள மறந்துட்டீங்களே முதலாளி. ஒண்ணுமில்ல, நான் என் கல்யாண பத்திரிக்கை வைக்க வந்தேன். வர வெள்ளிக்கிழமை எனக்கும் வள்ளிக்கும் கல்யாணம். குடும்ப சத்தமா பிடிங்க. ஐயோ என்னது, நடக்கணும் நடக்கணும் நடக்கணும். பாய்.
பவ்யமா பத்திரிக்கை கொடுக்க வந்தாலும் பேசிக்கா பயிட்டுங்கிறத நிரூபிச்சுட்டு போறானே. சரி வா.
அநியாயமாக முடிந்து விட்டதே.
அதுக்குள்ள முடிஞ்சிருச்சா? சரித்தேன்.
நீங்கள் வேஸ்ட் கோபால், வேஸ்ட்.
நான் ஒரு ராசி இல்ல ராஜா.
டேய் என்னடா டேய் உங்களுக்கு என்னடா விட்டா முஸ்தபா பாட்டு பாடுவீங்களே?
ஃபீலிங்?
நிறுத்துக்கடா சிப்பந்திகளா. என்னைக்கு இந்த ஊர்க்காரங்களுக்கு முன்னுக்கு நீ அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சியோ, இனிமே பண்ணைக்கு உனக்கு சம்மந்தம் இல்லடா. போடா வெளியில போ. டேய் போ சொன்னது வெளியில என்னடா முதலாளிங்கிற ரெஸ்பெக்ட் இல்லாம பேசுற?
போவோம்ல. வேலையே போச்சு, என்ன மரியாதை?
டேய் இது யார் விட்றா?
சேச்சியோடது.
அவளை ஏன்டா உன்னோட கூட்டு போற?
ஒண்ணு மண்ணாதான் வந்தோம், ஒண்ணு மண்ணாவே போறோம். வா சேச்சி.
ஒரு மினிட்
பேசு.
முதலாளி, இத்தனை நாள் உங்களை செத்த கிளி செத்த கிளின்னு പറഞ്ഞது தப்பான அர்த்தத்துல இல்ல.
அப்படியே இருந்து போட்ட, நீ போ.
வா, கடைசியா மெசேஜ் சொல்லிட்டு போலாம்.
டேய் சேச்சி கிடைச்சிட்டாரு பவுமானத்துல போறியா? அவன் புருஷன் கேரளாவுல பெரிய செய்வன கரண்டி, அவனுக்கு துவாயில கூட பிரான்ச் இருக்கு. டேய் இனிமே அவனோட நீங்க சேர்ந்திய அவன் நிலைமை தான் உங்களுக்கு. போங்கடா.
சரி வா.
ஓ சைஸுக்கு சோடி சோடி. பால் கடைக்குள்ள வச்சு அடிச்சு பா. என்ன டாட்டா?
நான் ஒண்ணு பண்ணல முதலாளி.
அப்படியெல்லாம் பார்க்காதீங்க கோபால்.
ஐயய்ய,
சேச்சியோட புருஷன் மட்டும் செய்வனக்காரன் இல்ல, சேச்சியே பெரிய செய்கைக்காரி தான். இனிமே உன் பண்ண பால் பண்ண இல்ல.
புரிஞ்சிருச்சு, போ.
போலாமா?
வேலையை விட்டு தாண்டா தூக்குனி, அதுக்கு இந்த பண்ணையவே காலி பண்ணிட்டு போறீங்களடா. நல்லா இருங்கடா.